இன்னைக்கு காலையிலிருந்து, நேற்று நள்ளிரவு வந்தேன் திருவண்ணாமலைக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், அரசு நிகழ்ச்சிகள், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்களுடைய இயக்கத்தோட நிகழ்ச்சிகள், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நடுவுல உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் வேலு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஒரு சிறந்த மக்கள் பணியாளர், இந்த ஒரு சிறந்த கட்டிடம், அவர் பொதுப்பணித்துறை அமைச்சர், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிறந்த கட்டிடங்களை கடந்த நான்கு வருடங்களாக அவர் தான் இன்சார்ஜ், கட்டுறதுக்கு அவர் தான் இன்சார்ஜ். இன்னும் சொல்ல போனா திருவாரூர்ல இருக்கக்கூடிய கலைஞர் கோட்டத்துக்கும் அவர் தான் காரணம், சென்னையில் இருக்கக்கூடிய கலைஞர் நினைவகம் அதற்கும் காரணம் அவர் தான். இப்படி தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து கட்டடங்கள், அரசு கட்டடங்கள், குறிப்பா கலைஞர் பெயர்ல இருக்கக்கூடிய நூற்றாண்டு கட்டடங்களை மிகச் சிறப்பாக கட்டி வருபவர் தான் அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் வேலு அவர்கள். இன்னைக்கு அவருடைய மாவட்டத்துல கட்டும் போது அதை சாதாரணமா கட்டிட மாட்டாரு, மிகச் சிறப்பா அதற்கு சிற சிரத்தை எடுத்து அதற்கு கூடுதல் நிதி ஒதுக்கி இவ்வளவு அழகா கட்டியிருக்கிறாரு. இந்த கட்டடம் நிச்சயம் உங்களுக்கு, பொதுமக்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு, மாவட்ட மக்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த நிகழ்ச்சியில கொடுத்திருக்கிறோம். மகளிர் சுய குழுக்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறோம், கனவுல கலைஞர் கனவு இல்லம் கொடுத்திருக்கிறோம், ரேஷன் கார்டு கொடுத்திருக்கிறோம், பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்திருக்கிறோம். இனிமே எங்க போனாலும், இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை எங்க போனாலும் மகளிருடைய எழுச்சி மிகுந்த அதிகமாக இருக்கிறது. எங்க போனாலும் என் கையை பிடிச்சுக்கிறாங்க, ரொம்ப நன்றின்றாங்க, ஆயிரம் ரூபாய் திட்டத்துல பயன்பட்டிருக்கிறோன்றாங்க, சுய உதவி குழுக்களுக்கு கடன் வந்திருக்குன்றாங்க, ரேஷன் கார்டு வந்துருச்சுன்றாங்க. அதனாலதான் அவங்க கடந்த நான்கு நாட்களாக நான் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கேன். எங்க போனாலும் மகளிருக்கான அந்த எழுச்சி, இந்த ஆட்சியே மகளிர் உங்களுக்கான அமைந்த ஒரு ஆட்சி தான். இன்னும் சொல்ல போனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம் தான். நீங்க அத்தனை பேர் பயன்பெற்றிருப்பீங்க நான் நம்புறேன். இது வரைக்கும் எழுநூத்தி முப்பது கோடி பயணங்களை இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா நீங்க பயன்பெற்றிருக்கிறீங்க. எழுநூத்தி முப்பது கோடி பயணங்கள். ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாதம் தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு உரிமை கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க போனாலும் பெண்கள் தான் அதிகம். கல்யாண வீட்டுக்கு போனாலும் பெண்கள் தான் அதிகம். இன்னும் சொல்ல போனா முன்னாடி வீட்டை விட்டு வந்து பயப்படுவாங்க. இன்னைக்கு விண்வெளி வரைக்கும் பெண்கள் போய் நீங்க சாதிச்சுட்டு வரீங்க. அதுக்கு இந்த நேரத்துல இந்த அரங்கத்திலையும் பாத்தீங்கன்னா ஆண்களை தொண்ணூறு சதவீதம் கூட இல்ல, பத்து சதவீதம் கூட இல்ல, பெண்கள் தான் தொண்ணூறு சதவீதம் நிறைஞ்சிருக்கிறீங்க. எனவே இது உங்களுக்கான ஆட்சியாக இந்த திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராங்க. பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணுங்கிறதுக்கு தான் புதுமை பெண் அப்படின்ற திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரி போய் படிக்க போனாலும் அந்த பெண்ணுடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வரவு வைக்கப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் மேல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுலயும் நீங்க பயன்பெற்றிருப்பீங்க. உங்களை நீங்க நிறைய பேர் பயனாளிகள் இருப்ப நான் நம்புறேன். இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு மாசத்துல ஒரு கோடியே மாசம் மாசம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். சில இடங்கள்ல சில குறைகள் எங்களுக்கு வரல, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்னு குறைகள் இருக்கு. அந்த குறைகளையும் தீர்க்க தீர்க்கிறதுக்காக தான் இன்னும் சற்று தளர் தளர்த்தி விதிகள்லாம் தளர்த்தி வர்ற பதினஞ்சாம் தேதி உங்களுடன் முதலமைச்சர் அப்படின்ற கேம்பை நம்முடைய முதலமைச்சர் அறி- அறி- அறிவிச்சிருக்கிறாரு. அதுல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயம் விடுபட்டு போனவர்களுக்கும் நிச்சயம் அந்த மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டு போனவர்களுக்கும் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் ஏவவேல் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், ம- மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேருக்கும், உள்ளாட்சி அமைப்புகள் பிரதிநிதிகள் அத்தனை பேருக்கும், வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.